அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போது இந்த கதைக்கு செல்வதற்கு முன் உங்கள் அனைவரிடமும் ஒரு சிறிய விஷயத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த கதையில் நடந்த சம்பவத்தைப் போல் உலகில் வேறு எங்கு நடந்து இருந்தாலும் இந்நேரம் அவர்கள் கடவுளாக கொண்டாடப்பட்டு இருப்பார்கள். தமிழ்நாட்டில் நடந்த இந்த உண்மை சம்பவம் இன்று நாம் அனைவரும் தெரிந்திருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். வாருங்கள், நம்மில் உள்ள ஒருவரை கொண்டாடுவோம். இன்று நம் பக்தி கதைகளில் மிகவும் பிரபலமான ஒரு அதிசய கதையை கேட்கப் போகிறோம். அது சுந்தரமூர்த்தி நாயன்மார் அருளால் நடந்த அவிநாசி முதலை கதை. சுந்தரமூர்த்தி நாயன்மார் சிவபெருமானின் அருளால் பரவசமாக பாடி அலைந்தவர். அவர் சென்ற இடமெல்லாம் அன்பு, பக்தி, அதிசயம் நிரம்பியது. ஒருநாள் அவர் தனது பக்தர்களுடன் அவிநாசி என்ற ஊருக்குச் சென்றார். அந்த ஊரில் பெருவிழா நடந்து கொண்டிருந்தது. மகிழ்ச்சியுடன் மக்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவில் ஊர் மக்கள் சுவாமியை வரவேற்றனர். அப்போது சுவாமி வழியோரத்தில் ஒரு சோகமாக நிற்கும் மனிதரை பார்த்தார். அனைவரும் மகிழ்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் அவர் மட்டும் ஏன் துக்கமாக இருக்கிறார் என்று சுந்தரர் கேட்டார். அந்த மனிதன் கூறினார், சுவாமி, எங்கள் வீட்டில் ஒரு மகன் இருக்க வேண்டும். ஆனால் பிள்ளையார் பெயர்ச் சடங்கு நாளிலேயே குழந்தையை ஆற்றில் முதலை விழுங்கிவிட்டது. இன்று அந்த குழந்தையின் வயதுக்கு சமமான இன்னொரு பையனின் உபநயனம் நடக்கிறது. அதனால்தான் என் மனம் வேதனைப்படுகின்றது. என் பிள்ளையும் இன்றைக்கு உயிருடன் இருந்திருந்தால் இவ்விழாவில் கலந்திருப்பான். இதைக் கேட்ட சுந்தரமூர்த்தி நாயன்மார் மனம் உருகினார். சிவபெருமான் கருணை அலைந்து நிற்கும் போது ஒரு பக்தரின் ஆசை ஏன் நிறைவேறக்கூடாது என்று எண்ணினார். அவர் உடனே ஆற்றங்கரைக்கு சென்று பரவசமாக பாட ஆரம்பித்தார். கடலையும் பாம்பையும் கூட வெற்றி கொள்ளும் நீர் எங்கள் தாயான சிவபெருமான். அந்த முதலை விழுங்கிய பிள்ளையை மீண்டும் உயிருடன் தர வேண்டும் என்று பாடி வேண்டினார். அந்த நேரத்தில் ஆற்றுக்குள் இருந்து ஒரு பெரிய முதலை மேல் நோக்கி வந்தது. எல்லோரும் அச்சத்தில் பின்வாங்கினர். ஆனால் சுந்தரரின் கண்கள் தெய்வ நம்பிக்கையால் பிரகாசித்தன. அந்த முதலை கரைக்கு வந்து வாயைத் திறந்தது. அதிலிருந்து பூரண உடலுடன் உயிருடன் அழகான சிறுவன் வெளிவந்தான். அந்த சிறுவன் விழுந்து உடனே எழுந்து நின்று, அப்பா, அம்மா என்று கூப்பிட்டான். பெற்றோர் மகிழ்ச்சியில் அழுது கொண்டு பிள்ளையை தழுவிக் கொண்டனர். அவிநாசி ஊர் மக்கள் அனைவரும், சுந்தரமூர்த்தி நாயன்மாரே, உம்மால் எவ்வளவு அருள் நிகழ்கிறது!
என்று பெருமையுடன் போற்றினர். அன்றிலிருந்து அந்த ஊருக்கு அவிநாசி என்ற பெயர் பொருத்தமானது, அழியாதது, அழிக்க முடியாதது என்று. இவ்வாறு பக்தர்களின் மனவேதனையை போக்கும் சுந்தரரின் கருணையும் சிவபெருமானின் அருளும் இன்றும் நம்மை வழிநடத்தி வருகிறது. அவிநாசியப்பர் அருளால் இவ்வளவு புனிதமான கதையை உங்களுடன் பகிரும் வாய்ப்பு எங்களுக்கு கிடைத்துள்ளது. இக்கதையின் மூலம் நம்முடைய நம்பிக்கை, பக்தி, கருணை எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்ந்தோம்.
அதேபோல் சுந்தரர் வாழ்க்கையில் நடந்த மற்றுமொரு அதிசயத்தக்க நிகழ்வை உங்களுடன் பகிர ஆசைப்படுகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் பாடிய தேவாரங்கள் இன்றும் கோவில்களில் ஒலிக்கின்றன. அவருடைய வாழ்க்கையில் நடந்த மற்றுமொரு ஒரு அதிசயம் கண் பார்வை இழந்தும் இறைவன் அருளால் மீண்டும் பெற்ற நிகழ்வு பக்தர்களின் இதயத்தை இன்று வரை நெகிழச் செய்கிறது. அதை பற்றி இப்போது பார்ப்போம். சுந்தரமூர்த்தி நாயன்மார் அவர் இறைவனிடம் பேசின விதம் சாதாரண பக்தனைப் போல் இல்லாமல் நண்பன் போல உரையாடக்கூடியவர். அவர் எப்போதும், எனக்கு எதுவும் வேண்டாம் இறைவா, என் அடியார்களுக்கு உணவையும் உடையும் செல்வத்தையும் நீ கொடு என்று வேண்டினார். அவரின் வேண்டுகோள்கள் தனிப்பட்ட லாபத்திற்காக அல்ல, பக்தர்களுக்காக மட்டுமே இருந்தன. இவ்வளவு தன்னலமற்ற பக்தியை சிவபெருமான் மிகுந்த பாசத்தோடு ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் உண்மையான பக்தியை வெளிக்காட்ட இறைவன் சோதிக்கத் தீர்மானித்தார். ஒரு நாள் சுந்தரர் திடீரென பார்வையை இழந்தார். அவர் கண்ட உலகம் எல்லாம் இருள் சூழ்ந்துவிட்டது. அவர் தன் வழியைக் காண முடியாமல் தடுமாறினார். அப்போது அடியார்கள் அவரை தாங்கி அழைத்துச் சென்றனர். சுந்தரர் இதனால் வருந்தினாலும் அவர் மனதில் எப்போதும் ஒரு நம்பிக்கை, இறைவன் எனக்கு பார்வை தருவான் என்பதே. சுந்தரர் கண்ணீர் மல்க இறைவனை நோக்கி பாடினார். என் நண்பனே சிவபெருமான், உன் அடியார்களுக்காக வாழ்ந்த என்னிடம் இன்று பார்வை இல்லாமல் விட்டுவிட்டாயே. ஆனால் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உன் கருணையால் மட்டுமே எனக்கு வெளிச்சம் வேண்டும். அந்த வேண்டுதல் தேவாரமாக வெளிப்பட்டது. அவரின் குரலில் வலி இருந்தாலும் அதில் நம்பிக்கை இருந்தது. அடியாரின் துயரத்தை சகிக்க முடியாமல் சிவபெருமான் அப்போதே அருள் புரிந்தார். சன்னதியிலிருந்து ஒரு அருளொளி பரவி சுந்தரரை வந்தடைந்தது. அந்த ஒளியில் மூழ்கிய சுந்தரர் ஒரு கண் மீண்டும் பார்வையைப் பெற்றார். அவர் கண்ணீரோடு, நண்பா, நீ எனக்கு வாழ்வின் வெளிச்சம் தந்தாய் என்று பாடினார். சுந்தரர் அத்துடன் நின்றுவிடவில்லை. அவர் இறைவனை மீண்டும் வேண்டினார். என் இறைவா, இன்னொரு கண்ணையும் குணப்படுத்து. இரண்டு கண்களாலும் உன் சன்னதியைப் பார்க்க ஆசைப்படுகிறேன். அப்பொழுது சிவபெருமான் சிரித்தார். ஒரு கண் போதும், உன் பார்வை உலகை வழிநடத்த தகுந்ததாக இருக்க வேண்டும்.
உனக்குக் கொடுக்க வேண்டிய அருள் நான் ஏற்கனவே தந்துவிட்டேன் என்றார். சுந்தரர் அந்த அருள் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டார். என் கண்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, என் இறைவன் தந்த அருள் பார்வைதான் என் வாழ்வின் உண்மையான வெளிச்சம் என்று பாடினார். அந்த தேவாரம் இன்றும் நம்மை நெகிழச் செய்கிறது. அவர் பெற்ற ஒளி சாதாரண பார்வை அல்ல, அது ஆன்மீக ஒளி. பின் அவர் திருவாரூர் சென்று அங்கு அவர் நண்பர் சிவபெருமானை உருகி வேண்டி தன்னுடைய இன்னொரு பார்வையையும் திருப்பப் பெற்றார். இவ்வாறு சுந்தரர் கண் பார்வையை இழந்தும் மீண்டும் பெற்ற நிகழ்வு நமக்கு ஒரு பெரிய உண்மையை கற்றுத் தருகிறது. இறைவன் சோதனை கொடுத்தாலும் உண்மையான பக்தனை ஒருபோதும் கைவிட மாட்டார். உடல் பார்வை இல்லாவிட்டாலும் இறைவனின் அருள் பார்வைதான் நம் வாழ்வின் உண்மையான வெளிச்சம். இதற்குச் சாட்சி சுந்தரமூர்த்தி நாயனாரின் வாழ்க்கையே. இக்கதைகளை சொல்லும் வாய்ப்பு தந்த சிவபெருமானுக்கும் அவிநாசியப்பருக்கும் என் கோடி நன்றிகள். அவிநாசியப்பா அருள்வரமே, அழியாத நம்பிக்கை தீபமே, பக்தர் மனம் தாங்கும் ஆதரவே, பரமசிவனின் பிரகாசமே, கதை சொல்ல வாய்ப்பு தந்தருளி, கருணை காட்டும் காப்பருளி, நான் சொன்ன வார்த்தை எல்லாமும் நீயே அருள் செய்த உண்மையே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.
இதுபோல் பல ஆன்மீக தகவல்களுக்கு நமது Agara Mudhal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.